வணக்கம், நான் டாக்டர் மாரிராஜ், 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான சித்த மருத்துவர். இன்னைக்கு வந்து நம்ம வெரிகோஸ் வெயினை பத்தி, நரம்பு சுருட்டு நோயை பத்தி பேச போறோம். மக்கள் வந்து அலட்சியத்தினால வெரிகோசிட்டினால புண்ணு வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இதுக்கு முறையான வைத்தியம் இல்லை. ஆப்ரேஷன் பண்ணாலும் திரும்ப திரும்ப வர்றது அதோட பிரச்சனை. இந்த நரம்பு சுருண்ட இடத்துக்கு அருகிலேயே ரத்தம் உள்ள இருந்து சின்ன சின்ன ரத்த குழாய் இருந்து கெட்ட ரத்தம் தான் இது, கழிவு நீர் மாதிரி. இந்த கெட்ட ரத்தம் தேங்கி ஃபுல்லா கலர் மாறும். அந்த தசைப்பகுதியிலே கலர் மாறும், அரிப்பு வரும், எரிச்சல் வரும், வலி வரும். இதை சொரிஞ்சிட்டாங்கன்னா கொப்பளம் வர ஆரம்பிச்சிடும். இந்த நிலைமை தான் மோசமான நிலைமை. இந்த நிலைமையில சித்த மருத்துவம், நம்ம மூலிகை மருத்துவம் வந்து சிறப்பா பலன் கொடுக்கும். புண்ணாகாம தடுக்கும், வலியை குறைக்கும், அந்த ரத்தம் உள்ள ப்ளீடிங் ஆகிறத தடுத்து வால்வை சரி பண்ணும். மேல எண்ணெயை தடவுறேன், அதை தடவுறேன், ஆன்லைனை வாங்கி பயன்படுத்துறேன், இப்படி பயன்படுத்தி அதை அடுத்த நிலைக்கு கொண்டு போயிடறாங்க. ஆப்ரேஷன் பண்ணாலும் திரும்ப திரும்ப வேற இடத்துல வந்து திரும்ப புண்ணாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இன்னொன்னு அஞ்சாவது விஷயத்துல ஒரு விஷயம் அடங்கி இருக்குது. கணுக்கால் ஏரியால இல்ல மேலான ரத்த குழாய் வெயின் நரம்பு இருக்கு இல்லையா, வெயின் நம்ம சொல்றோம். அந்த நரம்பு வந்து தடித்து அதுல வந்து ரத்தம் பீச்சி அடிக்கும். உள்ள ரத்த குழாய் பாதிக்கப்பட்டு புண்ணாறுது வந்து கலர் மாறும். பட் இது ரத்தமே பீச்சி அடிச்சு புண்ணாகி இதுல வந்து புண்ணாத்துறது மட்டும் முக்கியம் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணி திரும்ப தொடையில இருந்து தோல் எடுத்து ஒட்டி திரும்பியும் வரக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகுது. ஆரம்பத்திலேயே கொஞ்சம் கவனிங்க, முதல்லயே மூலிகை மருந்து எடுத்து புண்ணாகாம தடுத்துக்கோங்க. புண்ணானாலும் திரும்ப திரும்ப வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. கொஞ்சம் நிக்கிறத குறைங்க, வெயிட்டை குறைங்க, நடங்க, செப்டிக்காகவும் பார்த்துக்கோங்க. உள் மருந்துகள் எங்கள்கிட்ட வாங்கி கரெக்டா சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட புண்ணும் வந்து சித்த மருத்துவத்தில் ஆற முடியும்.
வணக்கங்க, என் பேர் முருகானந்தம். நான் திருப்பூரில் இருக்கேன். மளிகை கடை வச்சுருக்கேன். எனக்கு இடது காலில் கரண்டைக்கு மேலே ஒரு 5 மாதம் முன்னாடி ரத்தம் வந்துருச்சு. ரத்தம் வந்து அப்படி பீச்சிட்டு அடிச்சிருச்சு. நானும் நிறைய இடத்துல பார்த்தேன், கேட்கல. அப்புறம் ஸ்கேன் எல்லாம் பார்த்ததுக்கு ஆஸ்பத்திரியில் வெரிகோஸ் தான் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணாங்க. 1 லட்ச ரூபா செலவாகும் அப்படின்னாங்க. நானும் பார்த்தேன், எனக்கு ஆப்ரேஷன் இஷ்டம் இல்லை. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நிறையா இடத்துல ஐடியா கேட்கும்போது யூடியூப்ல பார்க்கும்போது சாரோட இது கிடச்சிருச்சு. அப்புறம் யூடியூப் பார்த்தேன். பார்த்ததுல கோயம்புத்தூர் இருக்காங்க, அவங்க கல்யாணஞ்சூர் பக்கத்தில் இருக்காங்க. வந்து பார்த்தேன். இப்போ 3 ட்ரிப்பு வரேன். அந்த ஓட்டையை சார் அடிச்சிட்டாரு. பாருங்க, இந்த இடம் தான் பார்த்துக்கோங்க. நல்லா வந்துருச்சு. முதல்ல வீக்கமாக இருந்துச்சு, இப்போ கால் பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ நல்லா இருக்கு. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் கூப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். கண்டிப்பாக நல்லா கேட்கும். நல்லா கேட்டிருக்கு எனக்கு. காலெல்லாம் ஃப்ரீயாக நடக்கிறேன். இப்போ நல்லா இருக்கு. உடம்புக்கு நல்லா இருக்கு, காலுக்கு நல்லா இருக்கு. கால் வீக்கமும் இல்லை, காலெல்லாம் வத்திருச்சு. இப்போ நல்லா இருக்கு. இப்போ மாதத்துக்கு ஒருக்கா வந்துட்டு இருக்கேன்.
ஆரம்ப நிலையில் இருக்கவங்க எங்களோட வெரிகோஸ் கிட்டு வாங்கி பயன்படுத்துங்க, நிச்சயமா பலன் கிடைக்கும். முற்றிய நிலையில புண்ணோடு இருக்கவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க. என்கிட்ட வீடியோ காலில் பேசலாம், நேர்ல சந்திக்கலாம்.